காரத்துக்காக மிளகாத்தூள் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வைக்க போகிறது மிளகு குழம்பு தாங்க. மிளகு நம்ம சேர்த்துருக்கோம், அதுவும் நல்லா காரமாக இருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து வதங்கிட்டு இருக்குது. இது வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நல்லா வந்து எல்லா மசாலாவையும் இதில் சேர்த்துக்கிட்டு இதுவும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயில வதக்கணும். நல்லா வந்து தீஞ்சு போகாம அப்படியே வதக்கி கொடுக்கணும். அடுப்பை சிம்மிலையே நான் வைக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிட்டு தான் வந்து வதக்குறேன். நான் எப்பவுமே வதக்குறதெல்லாம் சிம்மில் வச்சுக்கிட்டு தான் வதக்குவேன். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலாசி இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நம்ம கலக்கி விட்டுறலாம். நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து விட்டுறலாம்.